இளையராஜாவுக்கு ஒரு நியாயம், தேவாவுக்கு வேற நியாயமா? இசையின் காப்புரிமை விவகாரத்தில் தேவா சொன்ன சூப்பர் பதில். இசை உலகில் குறிப்பாக இளையராஜா பாடல்களின் காப்புரிமை பிரச்சனை திரும்ப திரும்ப தலைதூக்குது. சமீபத்துல கூட பிரதீப் ரங்கநாதன் படத்துல இளையராஜாவின் பாட்டுகளை அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியதாக வழக்கு வரைக்கும் போச்சு. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழுல எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கே மேடைகளில் பாடுவதற்கு நோட்டீஸ் அனுப்பியதிலிருந்து இந்த விவாதம் விடாம ஓடிட்டு இருக்கு. ஆனா அதே கேள்வி நம்ம இசையமைப்பாளர் தேவாவிகள் கேட்கப்பட்டபோது அவர் சொன்ன பதில் உண்மையிலேயே பலரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அது என்ன பதில்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் ஏன் காப்புரிமை கேட்கறதில்லைன்னு முடிவு பண்ணினேன் தெரியுமா? ஒரு உதாரணம் சொல்றேன்னு சொல்லிட்டு தேவா ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டார். சமீபத்துல ஒரு மாலுக்கு போனபோது ஒரு சின்ன பையனோட அப்பா உனக்கு பிடிச்ச கருகரு கருப்பாய் பாட்டுக்கு மியூசிக் போட்டது இவங்க தான்னு இவரை அறிமுகம் பண்ணிருக்காரு. அப்ப அந்த சிறுவன் சூப்பர் அங்கிள்னு கை கொடுக்க, தேவா சார் நான் அங்கிள் இல்லடா தாத்தான்னு செல்லமா சிரிச்சிருக்கார். தம் எப்போதோ போட்ட பாட்டு இந்த தலைமுறைக்கும் போய் சேருது, அதோட மியூசிக் டைரக்டர் நான் தான்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த திருப்தி போதும்னு தேவா சொல்லியிருக்கார். காப்புரிமை பணம் ஒரு பக்கம் இருந்தாலும் தலைமுறைகள் கடந்து ஒரு கலைஞனை அவனது படைப்பு மூலமா அடையாளம் காட்டும் அந்த உணர்வு அதைவிட பெருசுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. உண்மையிலேயே தேவா சார் பேசியது இசையின் மதிப்பை ஆழமா காட்டுது.